வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவையில் கேசரி செய்யலாம். அடுப்பு பற்ற வைக்க வேணாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தேவையான அளவு முந்திரி பருப்பு, திராட்சை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, புளிப்பு இல்லாமல் இருக்கும். திராட்சை நிறைய சேர்த்தோம்னா புளிப்பு அதிகமாக இருக்கும். ஒரு கப்பு அளவு ரவை சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் ஒன்றரை கப்பு கூட சேர்த்துக்கோங்க, கம்மியாக ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இதை மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. திராட்சை முந்திரி பருப்புலாம் பொரியணும்னு அவசியம் இல்லை. நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒன்றா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை பற்ற வச்சு மிதமான தீயில் சர்க்கரை ஓரளவுக்கு கலர் மாறி வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சமாக கலர் பவுட்ரு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். மிதமான தீயில் வேக வச்சுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் நான் உப்புலாம் எதுவுமே சேர்க்கலை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்க்குறேன். நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து மூடி எடுத்துட்டோம்னா இன்னும் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. கேசரி அல்வா மாதிரி இருக்கும். நாக்கில் வச்சதுமே சல்லுன்னு உள்ளே போயிடும். இதை மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.